வணக்கம். ஓம் தொலைக்காட்சி செய்திகள். செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி ஒரு திருராசன். மட்டக்களப்பு செங்கலடி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய மகோற்சவத்தில் மாம்பழ திருவிழா இடம்பெற்றது. மட்டக்களப்பு செங்கலடி அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய மகோற்சவத்தில் ஆறாவது நாளான நாளை வெள்ளிக்கிழமை மாம்பழ திருவிழா நடைபெறவுள்ளது. மகோற்சவ பிரதம குரு சிவஸ்ரீ வைத்தியநாத வைகுந்த சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெறவுள்ளது. மாங்கனி உற்சவம் தொடர்பாக சர்வதேச இந்து மத குரு பீடாதிபதி சபரிமலை குரு முதல்வர் மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் இவ்வாறு விளக்கம் அளித்தார்.
தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். மீன்பாடும் தேன்னாடு என்று போற்றுகின்ற மட்டக்களப்பு செங்கலடி ஸ்ரீ சித்திவிநாயகர் ஆலயத்திலே இந்த வருடாந்த மகோத்சவத்திலே நாளைய தினம் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாம்பழ உற்சவம் மாங்கனி திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. நாரத மகர்ஷியினாலே மூலகிலும் எவருக்கும் கிடைக்காத கனி என்று சொல்லி சிவனிடத்திலே கொடுக்கப்படுகின்றதாகி அந்த மாங்கனியை சிவன் பெற்று சக்தியிடத்திலே கொடுக்க, இது குழந்தைகளுக்கு கொடுப்போம், எதிர்காலம் குழந்தைகளுடைய கையிலே, எனவே குழந்தைகளுக்கு கொடுப்போம் என்ற விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் எனக்கு எனக்கு என்று ஓடி வருகின்ற பொழுது இருவரும் கேட்கிறார்களே, இருவருக்கும் சரிபாதியாக பிரித்து கொடுப்போம் என்று உமை சொல்ல, நாரத மகரிஷியோ, சுவாமி, இது மூவுலகிலும் எவருக்கும் கிடைக்காத கனி, ஞானக்கனி, எனவே இதை ஒருவர் தான் முழுமையாக சாப்பிட வேண்டும். எனவே இருவர் கேட்கிற பொழுது எப்படி ஒருவர் கொடுப்பது, எனவே ஒரு போட்டி வைத்துக் கொள்ளலாம் என்று இறைவனுடைய திருவிளையாடலிலே முதலிலே இந்த உலகத்தை யார் சுற்றி வருகின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்த கனி என்று சொன்னதும், முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து உலகத்தை சுற்ற புறப்படுகின்றார். விநாயகப் பெருமானோ அவையிலே உள்ளவர்களிடத்திலே உலகம் என்றால் என்ன, தாய் தந்தையர் என்றால் என்ன என்று கேட்கின்ற பொழுது எல்லோருமாக தாய் தந்தை தான் உலகம், உலகம்தான் தாய் தந்தை என்று சொன்னதும் தாய் தந்தையர்களை வலம் வந்து மாங்கனியை பெற்றுக்கொண்டார் விநாயகர். அந்த கதையோடு சம்பந்தப்பட்டதாகிய மாங்கனி உற்சவம். உலகம்தான் தாய் தந்தை, தாய் தந்தை தான் உலகம் என்று உலகுக்கு எடுத்து காட்டியவர் விநாயகர். அந்த வகையிலே இந்த மாங்கனி உற்சவத்திலும் சகல அடியவர்களும் கலந்து இறையருளையெல்லாம் பூர்ணமாக பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ செங்கலடி ஸ்ரீ சித்திவிநாயகப் பெருமானுடைய திருவள்ளெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் அனைவருக்கும் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.